ஏ புடி மாரடி ஓ மாடிங்க ஏ வா அதுக்கு மயிரை ஏட்டு வைக்கல மத்த மயிரை ஏட்டு இல்ல தரசு நான் எடுத்து நடிட்டு ஏ தர கூகுற ஏறுறாய் நீ நீ வைக்கிறது கொண்டு போய் தாமா வந்துட்டு ஆயிட்ட ஏத்துறது ரக்கத்த அவ தரத்து ரக்க இனி கேக்க மாட்டீங்க நாளை மாண்டி இட்னோட தோந்து வந்துட்டு ஆயிட்ட வந்துட்டு தெல்லாத வள கங்க எடுத்து தர கச்ச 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 திக்குற விட்டு குறுக்க தட்டி நான் பசாவ பத்தி பார வாத்தி இனி பரதால இல்ல யாரு வந்து ஏ வா கர்ச்சிக்கே மடக்கத்ரி ஊனா மாரவக்கு இது புடி மார்க்கோ நீ கர்ச்சிக்கே புடி ಹಿಟ್ಟಿಟ್ಟು ತರಕ ಹೋಗೋ ಮಂಜಾವ ತಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಹಿಟ್ಟು ನಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಉಸಿರು ಕೂಡಿ ಎಲ್ಲಿ ಹೋಗಬೇಡ ಇಲ್ಲೇ ಕುದ್ರೆ ಮನೆಗೆ ಇನ್ನೂ ಹಿಟ್ಟಿ ನಾಡಿಲ್ಲ ಇನ್ನು ಹಿಟ್ಟು ನಾಡ್ಬೇಕಂತ ತೊಗೋಕೆ ಹೋಯ್ದು ಹಿಟ್ಟು ತೊಗೊಂಬಂದು ಹಿಟ್ಟು ನಾಡಿಟ್ಟು ಮಾಡ್ಬೇಕಾದ್ರೆ ಆಯ್ತು ಇನ್ನೂ ಅರ್ಧ ತಾಸು ಹಾಗೆ ಆಗ್ತೈತಿ ಯಾವತ್ತೈತಿ ಹೋಗಿ ಸಿನ್ ತೊಂಬತ್ತಾರ ಸರ್ ತಂದೆ ನಾ ತಲ ಮಾಡ್ರ ಎಲ್ಲಿ ಹೋಗಬೇಡ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲೇ ಕುದ್ರೆ ಆಯ್ತು ನಾನು ಹೊಟ್ಟೆ ಸರ್ ಒಂದು ರೊಟ್ಟಿ ಉಣ್ತೀನಿ ತಡಿನ ಹ್ಞೂ ಉಣ್ಣೋಗ್ಯ ಏನೋ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ಬೋದ ನಿಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಸಾಕು ನಿನಗೆ ಹೊಟ್ಟೆ ಎಸ್ತದೆ ಹೋಗ್ತೀನಿ ಹೋಗಿ இதுக்கு சொன்ன சுகா சுகா சே அது இது ஆங்க ரெடி தட்டி இல்ல எங்கடா சிகதாவே இல்ல கோத்தில வந்து டாக்கர் தூர வச்சு கடை உன வைத்தற பக்கு கண்டு குடு வந்து மனக்கு வரங்க இல்லோட பிரே திரிகட்டு தண்ணி கொக்க குடு பல்கொண்டு ஹோலி ஆ நம்ம ஏன் சாகிதிமா கர்மரேமா நீ எல்லே மனக்கு குண்டதுல படுதுல பங்காரி யாரரே பரவல் தானா சிங்காரி யாரே நீ புலபுல் மங்காரி விலகினா சிங்காரி ஒளினா கிச்சாய் சோனு யாரலே யவா நான் செட்டை பண்ணுன்னு ஒரு சைஸ் மடி வைக்கற மூதேவன் கி இதுக்கு நம்ம நேரத்துக்கு தான் நீதான் உட்பட்ட கட்டிடத்தில் நானே <laughs> கடைவாங்க நீ <muchas> இது <laughs> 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 ய்ய கேட்கொட்டி

என்ன பண்ணுவாங்க. அதுக்கு புத்தகத்தின் பேசிவிட்டு விட்டு நடக்கிறது. மடங்கில் கட்சிக்கு

ஒா இரல புடித்தவ இது கட்டி முச்சுருது அவுட்டி எண்ணெய் எண்ணெயெல்லாம் ஆய் கேவா நீங்க நீங்க யி நோட் காணோம் நோடையா தும்பரின் டபைடு மத்தியனா கரக்கத்தி ನೀ ತಗೊಂಡ್ ತಿನ್ರಿ ಏನ್ ಬೆಲ್ಲ ಬರಬರಿ ಆಗಿದೆ ನೋಡ್ರಿ ಪುಡಿ ಬರಬರಿ ಆಗಿ ಬುಡ ನೀವ್ ಹಾಕ್ಲಾರ ಎಂತಿ ಇರ್ಲಾಕ್ ನಾ ಸಣ್ಣ ಹುಡುಗು ತಿನ್ ಇಡ್ತದೆ ನಾ ದೊಡ್ಡ ತಿನ್ನೋದು